Hi guys, welcome back to Mister Voice Over. இன்றைக்கி நம்ம Sweet Home பார்ட் ஃபைவ் தான் பார்க்க போகிறோம். ஸ்டார்டிங்லேயே பார்த்தீங்கன்னா ஹீரோயின் சின்ன பொண்ணை பார்த்துட்டு அவளுக்கு பின்னாடி முட்டா பீஸ் மான்ஸ்டராக மாறி இருக்கிறதுனால சின்ன பொண்ணுக்கிட்ட அங்கே நிற்காத, இங்கே வந்துரு அப்படின்ற மாதிரி சொல்ல, அப்படி சொல்லும்போது அந்த மான்ஸ்டர் ஹீரோயினை அட்டாக் பண்ண வருது. ஹீரோயினும் திரும்ப அட்டாக் பண்ண வர அந்த மான்ஸ்டரை சின்ன பொண்ணு ஈஸியாக கையை பிடிச்சி தடுக்கிறா. ஸோ இதை பார்த்ததுமே ஹீரோயின் இது எப்படி அப்படின்னு சாக்காகி பார்த்துட்டு இருக்க, அப்போ அந்த சின்ன பொண்ணு ஹீரோயின் கிட்ட இவனை கொலை பண்ண போறியா, இவன் நல்லவன் தான் அப்படின்னு சொல்ல, ஹீரோயினும் அதனால மான்ஸ்டரை அட்டாக் பண்ணாம விட அந்த மான்ஸ்டரும் மொரட்டு பீஸ் டெட் பாடி கிட்ட போய் பாக்குது. ஹீரோயின் அதையும் பாக்குறா. மொரட்டு பீஸ் தானே ஹீரோயினை கொலை பண்ண வந்திருப்பான், இப்போ அவனும் செத்துட்டான் இல்லையா. இதெல்லாம் பார்த்து ஹீரோயின் திங்க் பண்ணிட்டு இருக்கும்போது அந்த சின்ன பொண்ணு ஹீரோயின் நேமை சொல்லவும் அதுக்கு ஹீரோயினும் என்னுடைய நேம் எப்படி உனக்கு தெரியும் அப்படின்னு கேட்கும்போது அதுக்கு அந்த சின்ன பொண்ணும் உன்னால தான் இதெல்லாம் நடக்குது, இவங்க எல்லாருமே செத்தது உன்னால தான் அப்படின்னு சொல்லிட்டு போறா. இப்படி சொன்னதுனால ஹீரோயினுக்கு எதுவுமே புரியாம அந்த சின்ன பொண்ணை டச் பண்ண போக அப்ப ஏதோ ஒன்று ஹீரோயினை பிடிச்சு தள்ளி விடுது. ஹீரோயினும் விழுந்துடுறா. ஸோ ஹீரோயினை தள்ளி விட்டது என்னதுன்னு பார்த்தா ஒரு அவதார் குட்டி மாதிரி இருக்கிற மான்ஸ்டர் தான். இது சின்ன பொண்ணுடைய ரைட் ஹேண்ட் மாதிரி. சின்ன பொண்ணு அந்த மான்ஸ்டர் கிட்ட அவளை எதுவும் பண்ணாத அப்படின்னும் போது அது சமத்தா எதுவும் பண்ணாம அங்கிருந்து அப்படியே போயிடுது. அப்படி சின்ன பொண்ணு பின்னால மான்ஸ்டரும் மொரட்டு பீஸ் பாடியையும் இழுத்துட்டு போகுது. இதெல்லாம் புரியாம நம்ம ஹீரோயினும் பார்த்துட்டு இருக்கிறாங்க. அடுத்தது தழும்பு ஆபீசரை காமிக்கிறாங்க. அவர் அந்த குட்மேன் கிட்ட மொட்டை பையனுடைய அம்மாவை ஐசோலேஷன் ஏரியால வைங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, அடுத்தது ஷெல்டர்ல காமிச்சா அலாரம் சவுண்ட் வேற கேட்டு ஒரு இடத்துல ஒருத்தருக்கு ஒருத்தர் இடிச்சிட்டு வராங்க. அப்படியே சீன் கட்டாக பிளான்டூன் ஆபீசர் கிட்ட சோல்ஜர் ரேடியோ வர லவர் பாய் கிட்ட இருக்கிறதுனால ஸ்டேடியம் என்னாச்சுன்னு தெரிஞ்சுக்கணும், ஆனா அது முடியாது, கஷ்டமா இருக்குன்ற மாதிரி சொல்றாங்க. அங்க பாம் சவுண்ட் வேற பெருசா கேட்டுச்சுன்ற மாதிரி சொல்ல, அப்போ இன்னொரு சோல்ஜரும் பைனாகுலரை வச்சு பார்க்கும்போது நிறைய மான்ஸ்டர் வந்து அங்க சுத்திட்டு இருக்கிறத பார்த்து பிளான்டூன் ஆபீசர் கிட்ட சொல்லவும் அதுக்கு பிளான்டூன் ஆபீசரும் அதுங்க எங்க போகுதுங்கன்ற மாதிரி கேட்கும்போது சோல்ஜரும் கரெக்டா மான்ஸ்டர்லாம் ஷெல்டர் கிட்ட போற மாதிரி தான் போயிட்டு இருக்குதுன்ற மாதிரி சொல்ல, அதுக்கு பிளான்டூன் ஆபீசரும் பக்கத்துல இருந்த சோல்ஜர் கிட்ட இங்க இருந்து ஷெல்டருக்கு எவ்வளவு நேரம் ஆகுன்ற மாதிரி கேட்கும்போது அதுக்கு சோல்ஜரும் கிட்டத்தட்ட ஒரு பத்து நிமிஷம் ஆகலான்ற மாதிரி சொல்ல, அப்போ வண்டியை டேர்ன் பண்ணு அப்படின்னு சொல்லும்போது வண்டியை சோல்ஜர் வந்து டேர்ன் பண்றாரு. அடுத்ததா அதே மாதிரி தழும்பு ஆபீசரும் பைனாகுலர் வச்சு பார்த்து மான்ஸ்டர் கிட்ட வந்துட்டு இருக்கிறதுனால சோல்ஜர் எல்லாம் ரெடியா இருங்க அப்படின்னு சொல்லி அட்டாக் பண்ண பார்த்துட்டு இருக்காங்க. அடுத்த சீன்ல சோல்ஜர் வண்டியில போயிட்டு இருக்கும்போது போர்டு மேல ஒரு மான்ஸ்டர் நின்று பார்த்துட்டு இருக்குது. அப்படி வண்டியை கிராஸ் ஆகவும் அப்போ ரோட்ல தரையோட தரையா ரெண்டுக்கும் டிஃப்ரெண்ட் தெரியாத மாதிரி ஒரு மான்ஸ்டர் வந்து குப்புற அடிச்சு தூங்கிட்டு இருக்க அது மேல வண்டியை ஏத்திட்டுறாங்க தெரியாம. அந்த மான்ஸ்டரும் எந்திரிச்சு எவன்டா அவன் என் மேல வண்டியை ஏத்திட்டு போனான் அப்படின்னு பாக்குது. அடுத்த சீன்ல பிளான்டூன் டீம்லாம் பெட்ரோல் போடுற இடத்துக்கு வந்து அங்க பவர் சப்ளை இல்லாததுனால பெட்ரோல் போட முடியல. அதனால பிளான்டூன் ஆபீசர் நம்மளால இப்போ இங்க பெட்ரோல் போட முடியாது, அதனால இப்போதைக்கு ஏதாவது பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மான்ஸ்டர்லாம் இங்க தான் இருக்குதுன்ற மாதிரி சொல்லும்போது மான்ஸ்டர் எல்லாமே பாத்தீங்கன்னா ஒவ்வொரு பில்டிங் மேல இருந்து குதிச்சு அட்டாக் பண்ண வந்து காரெல்லாம் சுத்து போட ஸ்டார்ட் பண்ணுது. இப்படி எல்லா மான்ஸ்டரும் சோல்ஜரை வந்து அட்டாக் பண்ணிட்டு இருக்க இவங்களும் கன் ஃபயர் பண்ணிக்கிட்டு அவங்க வண்டியை கொஞ்சம் தள்ளி கொண்டு வந்து இப்போ தான் பெட்ரோல் பேங்க்ல பாம்லாம் செட் பண்ணி வச்சுட்டு அங்க இருந்து கொஞ்சம் தள்ளி வந்துட்டு ட்ரிகர் ஆன் பண்ண சொன்னா அந்த டைம் பார்த்தா ட்ரிகர் வந்து ஒர்க் ஆக மாட்டேங்குது. மான்ஸ்டர் எல்லாமே அந்த சிக்னலை ஏதோ பண்ணுது, அதனால ஒண்ணுமே பண்ண முடியலன்ற மாதிரி சொல்லிட்டான். உடனே பிளாட்டூன் ஆஃபீஸர் ஜீப் ரூஃப் மேலே ஏறி இன்ஜினை ஆஃப் பண்ண சொல்லி அவர்கிட்ட இருந்த சி ஃபோர் கன்னை வச்சு ஃபுல் ஃபோர்ஸாக கன் ஃபயர் பண்ண அங்க இருந்த பாம் வந்து கடைசியாக பிளாஸ்ட் ஆகி அங்க இருந்த எல்லா மான்ஸ்டர்ஸும் சாகுது. அடுத்தது அங்க இருந்த எல்லா மான்ஸ்டரும் டிஸ்டர்ப் பண்ணிட்டு கார்ல மூவ் ஆகவும் சோல்ஜரும் பிளான்டன் ஆஃபீஸர் கிட்ட நம்ம கிட்ட இருந்த சி ஃபோர் கன்னை வச்சு இப்போ யூஸ் பண்ணிட்டோம், இப்போ சடனாக மான்ஸ்டர் வந்தால் நம்ம எப்படி தப்பிக்கிறது அப்படின்னு கேட்க அதுக்கு பிளான்டன் ஆஃபீஸரும் இந்த மான்ஸ்டர் இப்போ ஷெல்டருக்கு போகாது இல்லையா, ஸோ அது வரைக்கும் நமக்கு அந்த டைம் போதும், நம்ம சாகிற வரைக்கும் நம்மளை பற்றி கவலைப்படாமல் போராடிக்கிட்டே தான் இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. அடுத்த சீனில் குட்மேன் மொட்டை பையனுடைய அம்மாவை ஐசோலேஷன் பண்ணுறதுக்காக தனியாக கொண்டு வந்து விட்டுறான். அப்போ மொட்டையோடைய அம்மாவும் என்னால் உனக்கு கஷ்டம் தானே அப்படின்னு சொல்லிட்டு என்னுடைய பையன் எங்கே இருக்கான் அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு குட்மேனும் நான் உன்னை பார்த்துக்கிறேன், நீங்கள் ஒரி பண்ணிக்காதீங்க அப்படின்னு சொல்கிறாரு. அப்படியே சீன் கட்டாக மொட்டை பையன் மெதுவாக நடந்து வந்து நடக்க முடியாமல் கீழே விழுறான். இந்த பிளான்டன் ஆஃபீஸரும் பார்த்துட்டு இவன் எப்படி இங்கே வெளியில சுற்றிட்டு இருக்கிறான் அப்படின்னு பார்த்துட்டு இருக்காங்க. அடுத்த சீனில் குட்மேன் தழும்பு ஆஃபீஸர் கிட்ட வந்து சாரின்ற மாதிரி சொல்கிறான். உடனே தழும்பு ஆஃபீஸர் எதுக்கு சாரின்ற மாதிரி கேட்கும்போது உங்கள் பேச்சை கேட்காம நானே ஓனா முடிவு எடுத்துட்டேன் இல்லையா, ஸோ அதனால தான் அப்படின்னு சொல்ல உடனே தழும்பு ஆஃபீஸரும் நீ இப்படி பண்ணதுனால உன்னுடைய உயிர் கூட போக சான்ஸ் இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்றாரு. உடனே குட்மானும் எனக்கு அப்போ என்ன முடிவு எடுக்கணுன்ற மாதிரி தெரியாம பண்ணிட்டேன்ற மாதிரி சொல்றான். உடனே தழும்பு ஆஃபீஸரும் என்னன்னு சொல்லன்னு தெரியாம அப்படியே கிளம்ப அப்போ குட்மேனும் ஸோ நான் டிஸ்மிஸ் ஆகவா அப்படின்னு கேட்குறான். அதுக்கு எதுவுமே பேசாம தழும்பு ஆஃபீஸரும் போய் சோல்ஜரை பார்க்க போறாரு. அப்போ தழும்பு ஆஃபீஸர் கிட்ட பிளான்டூன் ஆஃபீஸர் வந்து எதனால பாம் வந்து எக்ஸ்ப்ளோஷன் ஆச்சுன்ற மாதிரி கேட்கும்போது இவரும் ஃபீல்டு ஒர்க் அப்போ ஒரு ரன்னர் சில்வர் லைனை கிராஸ் பண்ணி பாம் மேலே கால் வச்சதுனால எங்களுக்கு வேற வழி இல்லாமல் அதை டிஃப்யூஸ் பண்ண இப்படி பண்ண வேண்டியதாயிடுச்சுன்ற மாதிரி சொல்ல அதுக்கு பிளான்டன் ஆஃபீஸர் யார் அந்த இடத்துல சூப்பர்வைஸ் பண்ணா அப்படின்னு கேட்குறாரு. அப்போ உடனே குட்மேன் வந்து நான் தான் அந்த இடத்துல சூப்பர்வைஸ் பண்ணேன்ற மாதிரி சொல்ல உடனே தழும்பு ஆஃபீஸரும் இப்போ எதுவுமே ப்ராப்ளம் இல்லை, யாருக்கும் எந்த ஒரு அடியும் படலைன்ற மாதிரி சொல்றாரு. உடனே பிளான்டூன் ஆஃபீஸரும் அந்த ரன்னர் எங்கன்ற மாதிரி கேட்குறாங்க. குட்மேன் அதுக்கு ரன்னருக்கு மான்ஸ்டருடைய சிம்டம் இருக்கிறதுனால ஐசோலேஷன்ல வச்சிருக்கிறேன்ற மாதிரி சொன்னதும் இதை கேட்டு பிளாட்டூன் ஆஃபீஸரும் ஒரு மான்ஸ்டருக்காக இவ்வளோ ரிஸ்க் எடுத்தியா அப்படின்னு போட்டு குட்மேனை பயங்கரமா திட்டுறாரு. அதுக்கு பிளாட்டூன் ஆஃபீஸர் தழும்பு ஆஃபீஸர் கிட்ட வந்து நீங்க ஷெல்டர்லயும் உங்க டீம் மெம்பர்ஸையும் நல்லா பார்த்துப்பீங்கன்னு தானே நான் உங்களை ட்ரஸ்ட் பண்ணி போனேன், பட் நீங்க இப்படி பண்ணிட்டீங்க, நான் ஏற்கனவே நிறைய சோல்ஜர்ஸை இழந்துட்டோம், இதுக்கு மேலே எங்களால் இழக்க முடியாது, இனி நானே என்னுடைய டீமை பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கோவப்பட்டு போறாரு. ஸோ இப்போ இது பத்தாதுன்னு பிளாட்டூன் ஆஃபீஸர் டீம் வேற மொட்டை பையன் வேற வழியில பார்த்துருப்பாங்க இல்லையா, ஸோ அதனால மொட்டை பையனை கொண்டு வந்து தழும்பு ஆஃபீஸர் கிட்ட இவன் எப்படி வெளியில வந்தானே தெரியலன்ற மாதிரி சொல்லிட்டு அவனை அந்த இடத்துல விட்டுட்டு போறாங்க. ஸோ அடுத்த சீன்ல சயின்டிஸ்ட்டை காமிச்சா அவருக்கு ஒத்த கையில கன் ஃபயர் ஆனதுனால இன்னொரு கையை வச்சு ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டு இருக்கிறாரு. அப்போ வளர்ந்த முடி சயின்டிஸ்ட் ரூமுக்கு வரான். உடனே சயின்டிஸ்ட்டும் இங்க யாரும் இல்லை, ஃபர்ஸ்ட் வெளியில போ அப்படின்னு சொல்றாரு. உடனே வளர்ந்த முடி எதுக்கு இவ்வளவு கோபமா இருக்கீங்க, உங்க கையில அடிபட்டு இருக்கிறதுனாலயா, அது சரி உங்களுக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங் ஸ்டோரி சொல்லட்டா அப்படின்னு கேட்கும்போது உன் ஸ்டோரியை கேட்க எனக்கு எந்த ஒரு இன்ட்ரெஸ்ட்டும் கிடையாது, ஃபர்ஸ்ட் வெளியில போ அப்படின்ற மாதிரி இவர் சொல்லும்போது அதுக்கு அந்த வளர்ந்த முடியும் இதுவும் சயின்ஸை சம்மந்தப்பட்டது தான், அதான் கிளீனப் ஆப்ரேஷன் அப்படின்னும் போது இதை கேட்டதுமே சயின்டிஸ்ட் வந்து ஷாக் ஆகுறாரு. உடனே வளர்ந்த முடி ஸ்டேடியம் மேலே ஹையர் ஆஃபீஸியல் பாம்பு போட்டது ஒன்றும் மிஸ்டேக் கிடையாது, அவனுங்க வேணும்னு தான் போட்டானுங்க, இந்த வைரஸ் ரொம்ப பரவிட்டதுனால இதை டிஸ்ட்ராய் பண்ணுறதுக்கு இப்படி பண்ணாங்க, அது எனக்கு தெரியும், அது உங்களுக்கு தெரியும் தானே அப்படின்னு கேட்குறான். அதுக்கு சயின்டிஸ்ட் அவங்க எல்லாரையுமே கொல்லணும்னு நினைக்கல, வைரஸை டிஸ்ட்ராய் பண்ண தான் நினச்சாங்க, பட் அது ஃபெயிலியர் ஆயிட்டு அப்படின்னு சொல்கிறாரு. உடனே வளர்ந்த முடியும் நல்ல வேளை நீங்கள் சேஃபாக இங்கே வந்துட்டீங்க அப்படின்னும் போது அதுக்கு சயின்டிஸ்ட் நான் ஒன்றும் இங்கே வாழ்றதுக்கு வரல, உனக்கு ஒரு சீக்ரெட் சொல்லவா அப்படின்னு கேட்க உடனே வளர்ந்த முடியும் ஆர்வமாக சொல்லுங்க அப்படின்னு வரவும் அதுக்கு சயின்டிஸ்ட் அந்த விஷயத்துக்கு நீ சரிப்பட்டு வரமாட்ட, உன்னால் அதை தெரிஞ்சுக்கிட்டு ஹேண்டில் பண்ண முடியாதுன்ற மாதிரி சொல்கிறாரு. ஸோ இதை கேட்ட வளர்ந்த முடி நீங்கள் ஃப்ரீயாக சொல்ல வேண்டாம் அப்படின்னு அவன்கிட்ட இருக்கிற திங்ஸை கொடுத்துட்டு ஏன் இன்னும் சீக்ரெட்டாக மெயின்டைன் பண்ணுறீங்க, அப்படி என்ன அது அப்படின்னு கேட்குறான். அதுக்கு சயின்டிஸ்ட் அட போப்பா நான் தூங்குற நேரம் வந்துட்டு அப்படின்னு ஃபேஸ்ல முக்காடு போட்டுட்டு தூங்கிட்டுறாரு. உடனே வளர்ந்த முடியும் பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கிற ஆன்டிபயோட்டிக்ஸை எடுத்துட்டு போயிட்டான். அடுத்தது குட்மேன் மொட்டை பையாவை கூட்டிட்டு சயின்டிஸ்ட்டை பார்க்க வரான். அப்படியே சீன் கட்டாக ஹீரோன் வழியில நடந்துட்டு வரும்போது மொரட்டு பீஸ் டெட் பாடி இருக்கிறத பார்த்துட்டு அவன்கிட்ட போய் அவன் கையில கட்டியிருந்த ரிப்பனை எடுத்துட்டு அவனுடைய கண்ணை க்ளோஸ் பண்ணி விட்டுட்டு கிளாத் போட்டு ஃபேஸை வேற கவர் பண்ணிட்டு கிளம்புறா. ஸோ ஹீரோயின் போனதும் ஒரு சுட்டி பொண்ணும் அவளுடைய கார்டியனும் மொரட்டு பீஸ் டெட் பாடியை பார்க்க அப்போ சுட்டி பொண்ணு டெட் பாடி பக்கத்தில் இருக்கிற கன்னை எடுத்து ட்ரிகரை ஆன் பண்ணவும் இதை முன்னாடி இருந்த கார்டியன் சடனாக திரும்பி கன்னை வச்சு சுடுற மாதிரி ஏன் பண்ண அது பார்த்தா சுட்டி பொண்ணு. உடனே அவகிட்ட இருந்த கன்னை பிடுங்க அவளும் மொரட்டு பீஸ் பேக்ல அவன் சூப்பர் மார்க்கெட்ல இருந்து எடுத்து வச்ச திங்ஸ் எல்லாம் இவளும் எடுத்து சாப்பிட்றா. அப்படி அங்கே சீன் கட்டாக சயின்டிஸ்ட் குட்மேன் கிட்ட ஃபேஸ்ல இருந்து துணி எடுக்காம மொட்டை பைய கான்சியஸ்ல இருக்கான் பாரு, ஐஸை செக் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு வெளியில ஏதாச்சும் காயம் தெரிஞ்சுதா அவனுக்கு ஆன்டிபயோட்டிக்ஸ் போட்டு விடுன்ற மாதிரி சொல்றாரு. அதுக்கு குட்மேனும் பார்த்துட்டு அவன் கையில ஒரு காயம் இருக்குது, பட் அது ரொம்பவே டிஃப்ரெண்டா இருக்குதுன்ற மாதிரி சொல்லும்போது அதுக்கு சயின்டிஸ்ட் அது என்னடா சொல்ற, மொட்டை பையனுடைய காயத்தை பார்க்க அது தீனால வந்த காயம் இல்லாத மாதிரி இருக்குது அப்படின்னு போது உடனே சயின்டிஸ்டும் மொட்டை பையனுக்கு ஃபேமிலி இருக்கா அப்படின்னு கேட்குறாரு. குட்மேனும் ஆமா ஒரு அம்மா இருக்காங்க அப்படின்னும் போது அதுக்கு சயின்டிஸ்ட்டும் சரி நான் பார்த்துக்கிறேன் நீ கிளம்பு, இங்கே நின்றுட்டு இருக்கிறதுனால அவனுக்கு காயம் மாறாது அப்படின்னு சொல்றாரு. உடனே குட்மேனும் அவர்கிட்ட மான்ஸ்டர்ஸ் வந்து யார் அட்டாக் பண்ணணும் யார் அட்டாக் பண்ணக்கூடாதுன்றதை அதுவே சூஸ் பண்ணுமா அப்படின்னு கேட்குறான். உடனே சயின்டிஸ்ட்டும் நீ எந்த மான்ஸ்டரையாவது அப்படி பாத்தியா இல்லைனா ஒரு ஆர்வத்தில் கேட்கிறியா அப்படின்னு கேட்குறாரு. பொதுவாக கிரீன் டைப் மான்ஸ்டர் யாரையுமே அட்டாக் பண்ணாது அப்படின்னு இந்த மொட்டை பையனை பார்த்துட்டு இந்த காயம் அதனால தான் வந்திருக்கும் போல அப்படின்னும் போது உடனே குட்மேன் அது எப்படி அப்படின்னு கேட்க அதுக்கு சயின்டிஸ்ட்டும் மான்ஸ்டரைசேஷன் மென்டல் இல்னஸ் தான் இது, அது நம்மளை கொஞ்சம் கொஞ்சமாக அது எடுத்துக்கிட்டு நம்ம ஆசையை வச்சு நம்மளை கண்ட்ரோல் பண்ணி முழுசாக டேக் ஓவர் பண்ணிடும் அப்படின்னு சொல்றாரு. ஸோ இதெல்லாம் குட்மேன் கேட்டுட்டு கிளம்பும்போது சயின்டிஸ்ட்டும் இதை மீறி நீ ஏதாவது மான்ஸ்டரை பார்த்தீங்கன்னா என்கிட்ட சொல்லு, ஒருவேளை அது ஹியூமனை ப்ரொடெக்ட் பண்ணிச்சுன்னா அதை வச்சு அந்த மான்ஸ்டரைசேஷனுக்கு ஏதாவது க்ளூ கிடைக்கும் அப்படின்னு சொல்றாரு. ஸோ குட்மேனும் மான்ஸ்டர் ஹியூமனை சேவ் பண்ணுமா, இது என்னடா டிஃப்ரெண்டா இருக்குது அப்படின்னு வரவும் சீஃப் ஜி பொண்ணு காமிக்கிறாங்க. அவ வந்து குட்மேன் கிட்ட நீங்க எதுக்கு இப்படி பண்ணீங்க, உங்களுக்கு ஏதாவது ஆயிடுச்சுன்னா நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னு திட்டுறா. அதுக்கு குட்மேன் நான் நல்லா தான் இருக்கிறேன், எனக்கு ஒன்றும் இல்லை அப்படின்னும் போது சீஃப் ஜி பொண்ணு உன்னுடைய ஃபேஸ்ல அடிபட்டிருக்குது, யார் உன்னை இப்படி பண்ணுனா அப்படின்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் மெடிசின் போடு, உனக்கு ஏதாவது ஆயிடுச்சுன்னா நான் என்ன பண்ணுவேன், ஸோ உன்னை பற்றி தெரியாமல் நான் என்னுடைய ஹேரை ஒழுங்காக கேர் பண்ணாமல் விட்டு இப்போ ஹேர் லாஸ் ஆகுது, அதனால ஃபர்ஸ்ட் ஹேரை பார்க்குறேன், நீயும் மெடிசன் போடு சரியா அப்படின்னு லூசுத்தனமாக சொல்லிட்டு போறா. அடுத்த சீனில் சீஃப் ஜியை பார்த்து தலம்பு ஆஃபீஸர் இங்கே என்ன பண்ணுறீங்க, உங்களுக்கு எதுவும் ஹெல்ப் வேணுமா அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு சீஃப் ஜியும் ஃபர்ஸ்ட் அந்த ஐசோலேஷனில் வச்சிருக்கிற லேடியை வெளியில் அனுப்புங்க, அவங்களால நமக்கு ப்ராப்ளம் தான், இங்கே இத்தனை பேர் இருக்காங்க, எல்லாரும் பயந்துட்டு இருக்காங்க, அதனால உடனே அதுக்கு ஒரு முடிவு எடுங்க அப்படின்னு சொல்றாரு. அதுக்கு தலம்பு ஆஃபீஸர் இது வரைக்கும் நாங்கள் சேஃப் கார்ட் பண்ணதில் ஒரு மான்ஸ்டர் கூட வந்து இங்கே வந்து பீப்புளை கொலை பண்ணல, இங்கே இருந்து ஓனா வெளியில போனவங்களை தவிர்த்து இங்கே இருக்கிற நூற்றுக்கணக்கான மக்களை நாங்கள் சேவ் பண்ணுறோம், இது சர்வைவர்ஸ்க்கு நாங்கள் கொடுக்குற ஹோப் அப்படின்னு சொல்றாரு. உடனே சீஃப் ஜி இது ரொம்ப தப்பு அப்படின்னும் போது அதுக்கு நீங்களும் நானா கூட மான்ஸ்டராக மாறலாம், அதனால எதையும் அப்படி எடுத்துக்க முடியாது, அது போக ஐசோலேஷனில் இருக்கிற லேடிக்கு எப்படி அந்த சில்வர் லைன் ரூட் தெரிஞ்சு அது வழியாக போனாங்க, அந்த ரூட் உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு கேட்குறாரு. ஸோ மொட்டை பையனுடைய அம்மாவை வெளியில போக ஐடியா கொடுத்தது சீஃப் ஜி போல. அதுக்கு சீஃப் ஜி வந்து அந்த ரூட் வந்து சவுத்துக்கு போகும், அங்கே போறவங்களையும் சேவ் பண்ணுங்கன்ற மாதிரி சொல்ல உடனே குட்மேனும் எங்களால் அது முடியுன்ற மாதிரி சொல்ல அந்த மொட்டை அம்மாவை சேவ் பண்ணும்போது கண்ணாடி பீஸ்லாம் முதுகுல குத்தி இருக்கும் அப்படின்னு அதை எடுத்துட்டு இருப்பாரு. அடுத்ததா லவ்வர் பாயோடைய லவ்வர் வளர்ந்த முடிய பார்க்க வரா. வளர்ந்த முடியும் அந்த பொண்ணுக்கிட்ட இந்தா இந்த ஆன்டிபயாட்டிக்கை நீ ரெகுலராக எடுத்துக்கோ அப்படின்ற மாதிரி சொல்றான். அதுக்கு அந்த பொண்ணும் இதெல்லாம் என்ன குணமாக்க முடியாதுன்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கவும் அங்கே மீட்டிங் இருக்குன்னு சொல்லி ஷெல்டர்ல உள்ள மெம்பர்லாம் வர அந்த பொண்ணு போயிட்றா. அந்த பொண்ணு அண்டர் கிரவுண்ட்ல தப்பான பிசினஸ் பண்றா போல. அடுத்தது பச்சை பொண்ணு சீஃப் பொண்ணு ட்ரெஸ் எல்லாம் எடுத்து அழகு பார்த்துட்டு இருக்கும்போது கரெக்டாக அங்கே வந்த இந்த சீஃப் பொண்ணு ட்ரெஸ்ஸை பிடுங்கி இதை ஏன் எடுத்த அப்படின்னு கேட்டுட்டு வரவும் அங்கே ஒரு டிராயிங் எடுத்து சீஃப் பொண்ணு பார்க்குறா. இதை பார்த்து பச்சை பொண்ணு பிடுங்க வர உடனே சீஃப் பொண்ணும் இந்த டிராயிங்ல இருக்கிறத நான் இங்கேயே பார்த்த மாதிரி இருக்குது, இது நம்ம ஷெல்டர்ல வளர்ந்த முடிய வச்சுக்கிட்டு பிளாக் கலர் ட்ரெஸ் போட்டுட்டு இருப்பானே அவன் தானே அப்படின்னு கேட்க அடுத்தது ஷெல்டர்ல இருக்கிறவங்கெல்லாம் அவங்களுடைய டிமாண்டுக்கு நிறையெல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ ஒரு பொண்ணு இந்த ஷெல்டர் மட்டும் இல்லாட்டி நான் எப்போ செத்து போயிருப்பேன், என்னுடைய பையனும் நானும் இங்கே ஹாப்பியா இருக்கிறோம், அதனால thank you அப்படின்ற மாதிரி சொல்ல அப்போ இன்னொருத்தன் ஏம்மா போதுமா போதும் நிப்பாட்டு, ஒரே ப்ளஸ்ஸை மட்டும் சொல்லிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி இப்போ அவன் பேச ஸ்டார்ட் பண்றான். இப்படி தெரியாத மாதிரி இந்த அம்மா பேசுது, முட்டை பையனுடைய அம்மாவை கொலை பண்ண மாதிரி நம்மளை போட்டு தள்ளுறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும் அப்படின்னு சொல்ல அதுக்கு வளர்ந்த முடியும் ஹியூமனா இருக்கிற வரைக்கும் ஷெல்டர்ல இடம் உண்டு அப்படின்னு சொல்றான். அடுத்தது ஒரு யங் பாய் இந்த இடம் ஓகே தான், எனக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, இங்க இருக்கிறது சேஃப் தான் அப்படின்னு சொல்ல அப்பதான் இந்த மீட்டிங்க்கு சீஃப் ஜி பொண்ணும் பச்சை பொண்ணும் வராங்க. அப்ப வளர்ந்த முடியும் அவனுடைய கன்ஃபஸை சொல்ல இதோடைய எண்ட் ஆகுதுன்ற மாதிரி சொல்லவும் உடனே பச்சை பொண்ணு நான் இன்னும் என்னுடைய கன்ஃபஸை சொல்லவே இல்லையே, அது என்னன்னா எனக்கு உங்களை ரொம்பவே பிடிக்கும், I like யூன்ற மாதிரி எல்லாரும் முன்னாடியும் சொல்ல இதை பார்த்து வளர்ந்த முடியும் சாக்காகி நிற்கிறான். இப்பதான் சீஃப் ஜி பொண்ணு பச்சை பொண்ணு பிடிச்சி எல்லாரும் இருக்காங்க, நீ என்ன சொல்லிட்டு இருக்க, உனக்கு எதுவும் ஆயிட்டா அப்படின்னு கேட்கிறா. ஸோ இதை பார்த்து அங்கே இருந்தவங்க எல்லாருமே வளர்ந்த முடிய பார்த்து கிண்டல் பண்ணி நடத்து நடத்து இது ஒரு சைடு போயிட்டு இருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு போறாங்க. அடுத்த சீன்ல பிளாட்டூன் ஆஃபீஸர் தழும்பு ஆஃபீஸர் கிட்ட வந்து லவ்வர் பாயை இனிமே சர்ச் பண்ணி கண்டுபிடிக்க முடியல அப்படின்னு சொல்லவும் அதுக்கு தழும்பு ஆஃபீஸரும் நம்ம எதுக்கு அவனை தேடணும், ஒரு சோல்ஜரா அவனுக்கு எப்படி இருக்கணும்னு தெரியாதா அப்படின்னு சொல்றாரு. அதுக்கு பிளாட்டூன் ஆஃபீஸரும் நீங்க சொல்றதை பார்த்தா லவ்வர் பாய் அவனுடைய ஓன் பர்பஸ்க்காக வெளியில போய் இருக்கலாமோ அப்படின்னு தானே சொல்ல வரீங்க அப்படின்னு கேட்குறான். அதுக்கு தழும்பு ஆஃபீஸர் என்னால் அப்படிதான் சுவாரா சொல்ல முடியல, ஒருவேளை இருக்கலாம்ல அப்படின்னு சொல்றாரு. உடனே பிளாட்டூன் ஆஃபீஸரும் நாங்கள் கண்டிப்பாக அவனை கண்டுபிடிச்சி இங்கே கூட்டிட்டு வருவோன்ற மாதிரி சொல்ல அதுக்கு இவரும் நான் அதுக்கு அலோவ் பண்ண மாட்டேன்ற மாதிரி சொல்றாரு. உடனே பிளாட்டூன் ஆஃபீஸரும் நீங்கள் ஒரு மான்ஸ்டர் சிம்பிள் இருக்கிற ஒரு லேடிக்கு மற்றவங்களை பற்றி யோசிக்காம ஹெல்ப் பண்ணலாம், நாங்கள் மட்டும் ஏன் பண்ணக்கூடாதா, ஏன் எங்களை அலோவ் பண்ண மாட்டேங்கிங்க அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு தழும்பு ஆஃபீஸர் ஏன்னா நான் உங்களை ப்ரொடெக்ட் பண்ணணும்னு நினைக்கிறேன், அது ரொம்பவே ரிஸ்க்கு, அவன் ஒருத்தனுக்காக மற்ற சோல்ஜர்ஸையும் இழக்க நான் விரும்பலை அப்படின்னு சொல்லும்போது அதுக்கு பிளாட்டூன் ஆஃபீஸரும் உங்களுடைய ப்ராஜெக்ட் எப்படி இருக்குன்னு எனக்கு தெரியும், பிளாட்டூன் டீம் எல்லாம் ஒவ்வொருத்தரும் உயிரை பணம் வச்சு ரிஸ்க் எடுத்து வெளியில் போயிட்டு வந்துட்டு இருக்கோம், நான் இனி உங்கள் வார்த்தையை நம்ப மாட்டேன், நீங்கள் ஏன் இப்படி ஒரு கோலை மாதிரி பேசுறீங்கன்னு எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டாரு. அடுத்ததான் சோல்ஜர்ஸ் எல்லாருமே சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அப்போ லவ்வர் பாயோடைய ஃப்ரெண்ட் வந்து லவ்வர் பாய் கிட்ட இருக்கிற ரேடியோ வச்சு அது கனெக்ட் ஆகுதான்ற மாதிரி பார்க்க சொல்றான். அதுக்கு சோல்ஜரும் முடியலன்ற மாதிரி சொல்லிட்டு அதான் செக் பண்ணிட்டு இருக்கிறேன், இன்னும் சிக்னல் கிடைக்க மாட்டேங்குதுன்ற மாதிரி சொல்றான். அப்போ செல்ஃபி சோல்ஜர் இருக்கான்ல அவனை பார்த்தீங்கன்னா இடியே விழுந்தாலும் நமக்கு என்ன அப்படின்னு ஃபுட்டை வந்து ரசிச்சு சாப்பிடவும் அதை பார்த்து லவர் பாயோடைய ஃப்ரெண்டு உனக்கு மட்டும் எப்படிடா சாப்பிட முடியுது, இங்கே என்ன நடக்குதுன்னு தெரியாம நீ பாட்டுக்கு சாப்பிட்டுட்டு இருக்க அப்படின்னு கேட்கும்போது அதுக்கு என்ன பண்ண முடியும், அவன் இல்லாட்டி நம்ம என்ன பண்றது, அவன் தான் வேணும்னு தானே இங்கேருந்து போயிருக்கான் அப்படின்னு சொல்லும்போது லவர் பாயோடைய ஃப்ரெண்டு ஆல்ரெடி செல்ஃபிஷ் சோல்ஜர் மேலே பயங்கர கடுப்பில் இருந்தான். ஏன்னா ஆல்ரெடி அவன் தான் சூப்பர் மார்க்கெட்டில் லவர் பாயை சர்ச் பண்ணணும்னு சொல்லும்போது டைம் ஆகிட்டு அது எவ்வளோ பெரிய சூப்பர் மார்க்கெட் அப்படின்னு சொல்லியிருப்பான் இல்லையா. ஸோ அந்த கடுப்பில் மனசில் வச்சுக்கிட்டு உடனே லவர் பாய் ஃப்ரெண்டு செல்ஃபிஷ் ஃப்ரெண்டை அடிக்கிறான். இதனால இந்த செல்ஃபிஷ் சோல்ஜருக்கு பயங்கர கோவம் வர ரெண்டு பேரும் சண்டை போட ஆரம்பிக்கிறாங்க. டக்குன்னு அந்த இடத்துக்கு பிளாட்டூன் ஆஃபீஸர் வந்து இவங்களை கண்ட்ரோல் பண்ணுறாரு. ஸோ இதெல்லாம் வெளியில நின்று லவர் பொண்ணு வந்து கேட்டுட்டு அவகிட்ட இருந்த ஆன்டிபயோட்டிக்ஸ் மெடிசனை போட்டு உடைக்கிறா. அடுத்த சீன்ல சின்ன பையனை காமிக்கிறாங்க. மற்ற ரெண்டு பசங்க கூட அவனுடைய பாலுக்காக சண்டை போட்டு இது என்னுடைய இது அப்படின்னு சொல்ல அதுக்கு மற்ற ரெண்டு பசங்க இங்க யாருக்கும் எதுவுமே சொந்தம் கிடையாது அப்படின்னு எங்க அப்பா சொன்னாங்க அப்படின்னு சொல்லி பாலை பிடுங்க போகவும் அந்த சின்ன பையன் கொடுக்காததுனால மற்ற ரெண்டு பசங்க சின்ன பையனுடைய அக்கா ஃபேமிலி அப்படின்னு எல்லாரையுமே பார்த்து தப்பா பேசி நீங்க எல்லாம் மான்ஸ்டர்டா அப்படின்னு சொல்ல சின்ன பையனுக்கு பயங்கர கோவம் வந்துருது. உடனே அந்த சின்ன பசங்களை அடிக்க பதிலுக்கு அந்த பசங்க அந்த பையனை போட்டு அடிக்க இதை பார்த்து ஹீரோயின் வந்து இவங்களை தடுத்து சின்ன பையனுடைய மூக்கில் அடிபட்டிருக்கிறதுனால அதை பார்த்து ஹீரோயின் வந்து டச் பண்ண போகவும் உடனே சின்ன பையன் ஹீரோயின் கையை பிடிச்சி தள்ளி விடுறான். உடனே ஹீரோயினும் ஏன் இப்படி பண்ற அப்படின்னு கேட்கும்போது அதுக்கு சின்ன பையனும் நீ எதுக்கு அந்த பசங்களை போக விட்ட, அவனுங்க என்ன பண்ணாங்கன்னு தெரியாம நீ வேற அப்படின்ற மாதிரி சொல்ல இதை கேட்டு ஹீரோயினும் நீ எதை பண்றியோ அது உனக்கு ரிட்டர்ன் வரும்ன்ற மாதிரி சொல்றா. அதுக்கு சின்ன பையனும் நான் மட்டும் ஏன் அப்படி இருக்கணும், எங்க அப்பா ரொம்பவே குட், பட் அவர் என் கூட இல்லை, நான் எந்த ஒரு தப்பும் பண்ணாம நான் ஏன் இவ்வளோத்தையும் அனுபவிக்கணும், நான் ஏன் தனியா இருக்கணும், எல்லாரும் அவங்க வழியில போறாங்க, நான் மட்டும்தான் இப்படி இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போறான். அடுத்தது சயின்டிஸ்ட்டை காமிக்கிறாங்க. மொட்டை பையனுடைய பிளட் சாம்பிள் எடுத்து செக் பண்ணி பார்த்துட்டு எதையோ கண்டுபிடிச்சிட்டு வெளியில் வந்து பார்த்தா மொட்டையை காணோம். மொட்டை பையன் நடந்து போயிட்டு இருக்கிறான். அப்போ சின்ன பையனுடைய நோஸில் வேற அடிபட்டு இருக்கிறதுனால ஷெல்டரில் உள்ள ஒருத்தன் சின்ன பையனை பார்த்து டவுட் பட்டு நோஸ் ப்ளீட் ஆகுதா அப்படின்னு ஒரு டவுட்ல கேட்க உடனே சின்ன பையனும் எதையுமே திங்க் பண்ணாம அவனுடைய உள்ளங்கையை கீச்சி காட்டி இப்போ ஹாப்பியா அப்படின்னு கேட்குறான். கண்ணாடி ஃப்ரெண்டும் இப்போ உனக்கு திருப்தியா அப்படின்னு கேட்குறான். சின்ன பையனும் ஒரு அம்மா வந்து கேர் பண்ணி பார்த்துப்பாங்கல்ல, அவங்களும் சின்ன பையனுடைய கையை பார்த்து ஃபீல் பண்ண அவன் அவங்க கையையும் தட்டி விட்டு போயிட்டான். அடுத்தது மொட்டை பையன் அவனுடைய அம்மா இருக்கிற இடத்துக்கு வந்து அம்மா எங்க எங்கன்ற மாதிரி தேடி சின்ன பையன்கிட்ட கேட்கும்போது அதுக்கு சின்ன பையனும் உங்க அம்மா மான்ஸ்டரா மாறிட்டாங்க அப்படின்னு சொல்ல உடனே மொட்டை பையனும் அப்போ அம்மா சாக மாட்டாங்க தானே அப்படின்னு கேட்குறான். அதுக்கு சின்ன பையன் இவனுங்களால உன்னுடைய அம்மாவை சாக்கடிக்க முடியும் அப்படின்னு சொல்ல அடுத்ததாக வளர்ந்த முடி மொட்டை பையனுடைய அம்மா கிட்ட வந்து கன்ஃபஸை கேட்க வரான். அதுக்கு அவங்களும் உன்னை பார்த்ததுமே நான் இப்போ சாக போறேன்னு தான் நினச்சேன், பட் நீ அப்படி பண்ணலை அப்படின்னு சொல்கிறான். அதுக்கு வளர்ந்த முடியும் டெக்னிக்கலே அது முடியாது, நீங்கள் இன்னும் ஹியூமனாக இருக்கீங்க, அதனால உங்களுக்கு இது ஹார்டாக இருக்கும், உங்களுடைய கன்ஃபஸை ஃபர்ஸ்ட் சொல்லுங்க அப்படின்னு கேட்குறான். உடனே மொட்டை பையனுடைய அம்மாவும் நான் எப்படி சாக போகிறேன், எனக்கு இப்போ என்னுடைய பையன் கூட வாழணும்னு தான் ஆசையாக இருக்குது, ஸோ எல்லாருமே சொல்கிறாங்க மான்ஸ்டர் யார் உடம்புல இருக்கோ அவங்க கூட பேசும் அப்படின்னு, பட் நானும் மான்ஸ்டர் கூட எனக்குள்ளே பேசிட்டு தான் இருக்கிறேன், பட் அது இன்னுமே என்கிட்ட பேச மாட்டேங்குது, கடவுள்கிட்ட கேட்கணும் ஏன் என்ன இப்படி பண்ணுறாருன்ற மாதிரி, நான் என்ன பாவம் பண்ணேன் அப்படின்னு புலம்புறாங்க. அதுக்கு வளர்ந்து முடியும் உங்கள் பையனை நான் பார்த்துக்கிறேன், ஏன் இப்படி நடக்குன்னு எங்களுக்கும் தெரியலன்ற மாதிரி சொல்கிறான். அடுத்த சீனில் அந்த மொட்டை பையன் சோல்ஜர் கிட்ட வந்து நான் வெளியில் போகணும், என்னுடைய அம்மாவை பார்க்கணுன்ற மாதிரி சொல்கிறேன். அதுக்கு சோல்ஜர் நான் ஏற்கனவே வெளியில் போனதுனால தான் ஒரே பிரச்சனை, ஒழுங்காக ஓடிரு அப்படின்னு சொல்ல உடனே மொட்டை பையனுக்கு இதை கேட்காம வெளியில் போக ட்ரை பண்ண இதை பார்த்த சோல்ஜரும் மொட்டை பையனை அடிச்சிட்டு இருக்காங்க. அந்த இடத்துக்கு சயின்டிஸ்ட் கரெக்டாக வந்து மொட்டை பையனை சேஃபாக அடிக்க விடாமல் காப்பாற்றி இவனுடைய பேஷண்ட், இவன் எப்படி நீங்கள் அடிக்கலாம், அவனுடைய வேல்யூ தெரியுமா அப்படின்னு சொல்லி இவங்களை விட அவன் தான் ரொம்பவே முக்கியன்ற மாதிரி சொல்லி மொட்டை பையனை கூப்பிட்டுட்டு உங்கள் அம்மா இருக்கிற இடம் எனக்கு தெரியும், நான் உன்னை கூட்டிகிட்டு போகிறேன்ற மாதிரி சொல்லிட்டு மொட்டை பையன்கிட்ட நீ ஏதாவது பார்த்தியா, என்ன பார்த்த, ஏதாவது டச் பண்ணியா, திங்க் பண்ணியா அப்படின்னு சொல்லும்போது மொட்டை பையன் திங்க் பண்ணிட்டு அது சின்ன பொண்ணு, அவன் என்ன புஷ் பண்ணா, அங்கே நிறைய ஃப்ளவர்ஸ் இருந்துச்சு அப்படின்ற மாதிரி மட்டும் சொல்லிட்டு நான் என்னுடைய அம்மாவை பார்க்கணும் அப்படின்னு சொல்கிறான். அப்படியே சீன் கட்டாக அடுத்தது சீஃப் ஜியை தான் காமிக்கிறாங்க. தனியாக உட்காந்து திங்க் பண்ணிட்டு மொட்டை பையனுடைய அம்மாவை நினச்சி திங்க் பண்ணிட்டு இருக்கிறான். நேராக மொட்டை பையனுடைய அம்மாவை பார்க்க போகிறாங்க. மொட்டை பையனுடைய அம்மா சீஃப் ஜியை பார்த்ததுமே எனக்கு இப்போ எந்த ஒரு வலியுமே இல்லை, நான் நல்லா இருக்கேன், என்னுடைய டீத்து கூட திரும்ப வந்துட்டு மான்ஸ்டராக இருக்கும்போது பெட்டராக ஃபீல் பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே சீஃப் ஜி இங்கேருந்து எப்போ கிளம்ப போகிறீங்க, நான் ஆல்ரெடி உங்ககிட்ட சொன்னேன் தானே, நான் உங்களுக்கு இங்கேருந்து போகிறதுக்கு ஹெல்ப் பண்ணுறேன் அப்படின்னு சொல்ல அதுக்கு மொட்டை பையனுடைய அம்மாவும் நான் நாளைக்கே இங்கேருந்து போயிடுவேன், என்னுடைய பையனை மட்டும் நீங்கள் நல்லா பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ எதுக்கு சீஃப் ஜி வந்து இப்படி போக சொல்கிறாங்கன்னா அவங்களுடைய சேஃப்டிக்காக தான் சொல்லியிருப்பாங்க. அடுத்ததான் பிளாட்டன் ஆஃபீஸரை காமிக்கிறாங்க. சோல்ஜர்ஸ் லிஸ்ட் எடுத்து சர்வே எடுத்துட்டு அறுபது சோல்ஜரில் முப்பத்தி ரெண்டு பேர் வந்து டெட் ஆயிட்டாங்க, பேலன்ஸ் இருபத்தெட்டு சோல்ஜர்ஸ் தான் இருக்காங்க அப்படின்னு பார்த்துட்டு இருக்கிறாரு. அப்போ லவர் பாய் ஃப்ரெண்டு வந்து பிளாட்டன் ஆஃபீஸரை பார்த்து நீங்கள் இன்னுமே தூங்கலையா அப்படின்னு கேட்கும்போது அதுக்கு பிளாட்டன் ஆஃபீஸரும் எனக்கு தூக்கமே வர மாட்டேங்குதுன்ற மாதிரி சொல்றாரு. உடனே லவர் பாய் ஃப்ரெண்டும் லவர் பாயை பற்றின இன்ஃபர்மேஷன் சொல்லணுன்ற மாதிரி சொல்கிறான். அது என்னன்ற மாதிரி பிளாட்டன் ஆஃபீஸரை கேட்கும்போது அது வந்து இந்த லவருக்கு வந்து உடம்பு சரியில்லை, அதனால அவன் டாக்டரை பார்க்கறதுக்கோ இல்லாட்டி ஃபார்மசிக்கோ போயிருக்கணும், அந்த பொண்ணுக்கு மெடிசன் வாங்க போயிருப்பான் அப்படின்னு சொல்ல உடனே பிளாட்டன் ஆஃபீஸரும் அந்த பொண்ணு யாரு அப்படின்னு கேட்குறாங்க. அப்படியே சீன் கட்டாக இந்த லவர் பொண்ணு சூசைட் பண்ண தூக்கு மாட்டுறா. அப்போ ஹீரோயினும் பார்த்துட்டு எதுவுமே கண்டுக்காத மாதிரி போயிட்டு அடுத்தது என்ன நினைச்சாலும் தெரியல, அவ வச்சிருக்கிற கத்தி எடுத்து கை தவுத்து விட்டு அந்த லவர் பொண்ணை சேவ் பண்றா. அந்த பொண்ணுக்கிட்ட உனக்கு சாக வர வழியே இல்லையா, நான் வரவும் தான் இப்படி தொங்குவியா அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு லவர் பொண்ணும் என்ன உன்னால தடுக்க முடியாது, இப்போ என்ன காப்பாத்திட்ட, நான் திரும்பவும் இதை பண்ணுவேன்ற மாதிரி சொல்றாங்க. அதுக்கு ஹீரோயின் தாராளமாக போய் சாகு, பட் நான் இல்லாத இடத்துல போய் சாகு, ஏன்னா நான் இருக்கிற இடத்துல செத்துட்டா நான் தான் காரணம்ன்ற மாதிரி சொல்லிடுவாங்க அப்படின்னு சொல்றா. அடுத்தது ஃபர்ஸ்ட் சாப்பிடு, அடுத்தது போய் உடனே சாகு சரியா அப்படின்னு சொல்றா. அடுத்ததா ஹீரோயினும் எல்லாரும் இந்த அஞ்சலி செலுத்துவாங்க இல்லையா, ஸோ அந்த இடத்துக்கு வந்து மொரட்டு பீஸ் கிட்ட இருந்த ரிப்பனை அந்த இடத்துல கட்டுறாங்க. இதை பார்த்து சீஃப் ஜியும் இது அந்த மொரட்டு பீஸோடைய ரிப்பன் தானே, அவன் செத்துட்டானா, அது எப்படி உன் கூட யாரெல்லாம் இன்வால்வ் ஆகுறாங்களோ அவங்க எல்லாருமே செத்து போறாங்க அப்படின்னு கேட்கும்போது உடனே ஹீரோயினும் தேவையில்லாம பேசாதீங்க நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்றாங்க. உடனே சீஃப் ஜியும் நீ என்னுடைய ஹஸ்பண்டை கொன்ன மாதிரி எல்லாருமே சாகுறாங்க அப்படின்னும் போது இங்க பாருங்க நான் உங்க ஹஸ்பண்டை கொலை பண்ணல அப்படின்னு சொல்றா. உடனே சீஃப் ஜியும் நானும் உன்னை கொல்லணும்னு தான் நினைக்கிறேன், இன்னும் உன்னை மன்னிக்கவோ இல்லை ரிவெஞ்ச் எடுக்கவோ டிசைட் பண்ணல, நீ எப்போ மான்ஸ்டரா மாறுவேன்னு நான் பார்த்துட்டு இருக்கேன், நீ மாறினதும் நான் உன்னை என்னுடைய கையாலேயே கொலை பண்ணுவேன், இப்போவே நான் உன்னை கொல்றதுக்கு நான் ஒன்றும் கொலகாரம் கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. உடனே ஹீரோயினும் ஓ அப்படியா, டிசைன்லாம் பண்ணிட்டீங்க போல அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு சீஃப் ஜியும் அதுக்கான டைம் வரட்டும், ஸோ நான் வெயிட் பண்றேன், அதுக்குள்ள வேற எங்கேயாவது போய் செத்துறாத சரியா, என்னுடைய கையால தான் உனக்கு சாவு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அடுத்த சீன்ல இந்த குட்மேன் கிட்ட வளர்ந்த முடி வந்து மொட்டை பையன் எப்படி இருக்கான் அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு அவனும் நல்லா இருக்கான்ற மாதிரி சொல்றாங்க. உடனே வளர்ந்த முடி ஹீரோயினுக்கு பின்னால தான் மூணு பேரும் போறாங்க. இந்த மொட்டை பையனும் ஹீரோயினும் மட்டுமாவது இங்க இருக்காங்கன்ற மாதிரி சொல்றான். உடனே குட்மேனும் நீ சொல்றது உண்மையா அப்படின்னு கேட்கும்போது அதுக்கு வளர்ந்த முடியும் ஜீசஸ் மேல உண்மையா சொல்றேன், நான் பார்த்தேன்ற மாதிரி சொல்றான். அதனால குட்மேன் ஹீரோயினை தேடி போறான். அங்க ஹீரோயின் பூனைக்குட்டிக்கு ஃபுட் கொடுத்துட்டு இருக்காங்க. இதை பார்த்து குட்மேன் ஹீரோயின் கிட்ட என்ன திரும்பவும் இங்க இருந்து போக போறியான்ற மாதிரி கேட்கறான். அதுக்கு ஹீரோயின் அது எதுக்கு உங்களுக்கு அப்படின்னு கேட்கறாங்க. உடனே குட்மேன் உனக்கு த்ரில்லிங்னா பிடிக்கும் போல, நீ போறதுனால இங்க இருக்கிறவங்களுக்கு டேஞ்சர் அப்படின்னு சொல்றான். அதுக்கு ஹீரோயின் உன்னுடைய வேலை ஏதோ அதை மட்டும் பாருங்கன்ற மாதிரி சொல்ல அதுக்கு குட்மேன் எனக்கு சில விஷயம் தெரியும், உன்னை யாரோ சேவ் பண்றாங்க, அது மான்ஸ்டர் தானே, அது உன்னை ப்ரொடெக்ட் பண்ணுது தானே, உனக்கு எப்பெல்லாம் டேஞ்சர் வருதோ அப்பெல்லாம் உனக்கு அது ஹெல்ப் பண்ணுது. சீஃப் ஜியோடைய ஹஸ்பண்ட் கொலை பண்ணும்போதும் நான் வந்து பார்க்கும்போது அவர் செத்து கிடந்தாரு, அப்போ நீ மயங்கி இருக்கும்போது உன்னுடைய கையில ரெட் ரிப்பன் இருந்துச்சு, ஸோ அப்படின்னா மான்ஸ்டர் உன்னை சேவ் பண்ணுது தானே அப்படின்னு கேட்குறேன். அப்படி பேசும்போது சின்ன பொண்ணு ஹீரோயினை பார்க்க வரா. ஹீரோயினும் சின்ன பொண்ணை பார்த்து அன்னைக்கு வந்த பொண்ணு திரும்பவும் இங்கே வந்திருக்கா அப்படின்னு சொல்ல இதை பார்த்து ஹீரோயினும் என்னை பத்தி உனக்கு எப்படி தெரியும், அவன் எங்க இருக்கா என்கிட்ட சொல்லுன்ற மாதிரி சொல்ல சின்ன பொண்ணும் ஹீரோயின் கிட்ட அவன் எங்க இருக்கான்ற மாதிரி தெரியணுமா, அப்ப என் கூட வா அப்படின்னு கையை கொடுக்க அடுத்த சில சயின்டிஸ்ட்டை காமிக்கிறாங்க. மொட்டை பையனை பிடிச்சு வச்சுட்டு இவனுடைய பிளட் சாம்பிள்ஸ்ல டேட்டா நம்பர் டுவெண்ட்டி த்ரீ மான்ஸ்டரோட மேட்ச் ஆகுது, பட் அவனுடைய கையை கிழிச்சா அவன்கிட்ட மான்ஸ்டரோடைய எந்த ஒரு சிம்டம்ஸும் தெரியல, இது எப்படின்றத நான் கண்டுபிடிக்கணும் அப்படின்ற மாதிரி அவனை தூண்டி விட்டு மான்ஸ்டரை வெளியில வர வைக்க ட்ரை பண்றாரு. ஸோ அதை தூண்டி விடுற மாதிரி அதெல்லாம் ரெக்கார்டும் பண்ணிட்டு இருக்கேன். அடுத்தது மொட்டை பையனோட எழுப்ப உன்னுடைய அம்மாவை பார்க்க போலாமா அப்படின்னு சொல்லும்போது அவனும் கண் முழிக்கிறான். அடுத்த சீன்ல ஹீரோயின் சின்ன பொண்ணை கூப்பிட்டதுனால கையை கொடுக்க போகவும் குட்மேன் ஹீரோயினை இழுத்து இந்த பொண்ணு மட்டும் தனியாக வரல, இவ கூட யாரோ வந்திருக்காங்கன்ற மாதிரி சொல்லி கன்னை வச்சு ரெடியா இருக்கவும் வர்றது யாருன்னு பார்த்தா அது ஃபயர் ஃபைட்டர் பொண்ணு. ஃபயர் ஃபைட்டர் வரவும் நான் ஷூட் பண்றதுக்கு வரல, நான் என்னுடைய பொண்ணை கூட்டிட்டு போக வந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்ல இந்த சின்ன பொண்ணு ஃபயர் ஃபைட்டருடைய பொண்ணு தான். ஹீரோயினும் ஃபயர் ஃபைட்டரை பார்த்து இவங்க இன்னுமா உயிரோட இருக்காங்க அப்படின்னு சாக்காகிறா. அப்படியே இந்த பார்ட்டு முடியுது. ஸோ அடுத்த பார்ட்டை நம்ம நாளைக்கு பார்க்கலாம். சேஃபாக இருங்க. உங்களுக்கு பிடிச்ச எல்லாத்தையுமே ரொம்ப ரொம்ப சேஃபாக பார்த்துக்கோங்க.